நிகழ்ச்சியை காண வந்திருக்கிற எங்க மாமனாரும் என்ற மச்சனும் இங்கதான் போர் ஓட்டிட்டு இருக்கிறாங்க, JKB போர்வெல்ஸ்னு. கேள்விப்பட்டோன்னு என்னை பார்க்கறதுக்காக வந்த என் அருமை மாமனார் அவர்களுக்கும் என் மைத்துனன் கவின் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
ஆஹா, இதான் இப்படிதான் வரவேற்கணும், இதான் உறவுங்கிறது. பணம் பணம் பேசிவிட்டு உறவை வரவேற்கிறான் பாருங்க.
நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை இல்லை
இந்த சந்தப்பேட்டை வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
சந்தப்பேட்டை மக்கள்னாலே சம மாசு.
நீ முதல்ல பேசு.
உண்மையில நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில போடுவாங்க. நீங்க பேசுங்க எக்கு.
நடுவர்களே, உங்களை பத்தி 4 வரை கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கணும் மட்டும் பாருங்க.
எங்க சொல்லு.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா,
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு களி புடிச்ச அண்டா. ஓ, நம்ம கவிதை தான்.
நடுவர் அவர்களே, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர்.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
உண்மையிலே அப்பா எதிரணில இருந்து 2 பேரும் வந்து பணத்துக்கு என்ன பேச்சு பேசுனாங்க. ஆனா உண்மையிலே அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க 2 பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
அம்மாடா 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 அம்மா, இவங்க ரெண்டு பேரும் பெத்தாலும் பரவாயில்ல, அவரை பக்காதம்மா. குச்சி வச்சுக்கிட்டே இருக்காருமா. அம்மா இவனை பக்காதம்மா, இவன் பாட்டுல உட்காந்து என்னமோ பேசிக்கிற கையை என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருமா, இவனை பக்காதம்மா.
ஏன் நடுவர்?
பிஸ்கட்டா பீஸ் கட்டாடா. ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரையும் பிள்ளையா பத்தி எடுப்பியாம்மா?
நடுவர் ஆமா,
அடுத்த ஜென்மத்துல அப்பா யாருமா?
அப்பா இல்லாமையா பெப்பாங்க, அப்பா வருவாங்க யாராவது.
புள்ள மட்டும் தெரியுது, அப்பா மட்டும் தெரிய மாட்டேங்கிறாரு. நீ இவ்வளவு உறவுக்கு பேச என்ன பண்ணனு? இந்த ஜென்மத்துல இருந்த அப்பாவே தான் அடுத்த ஜென்மத்திலையும் சொல்ல மனசு வருதுல பாரு. அடுத்த ஜென்மத்துல இதே புருஷன் தான் சொன்னியா நீ? இதே உன் மனசு
ஆனா உண்மையில நடுவர்களே, ஏன் தெரியுமா அவங்க 2 பேரையும் என் பிள்ளையா பெக்கணும்னு நினைச்சேன்?
பாசம்.
பாசம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. வயிற்றுல கரு உருவான உடனே 3 மாசத்திலே க்ளோஸ் பண்ணிடுவேன் பாதி பப்பாளி பழத்தோட.
நீ தாய் இல்ல பேய்.
சொந்த பந்தம் வேண்டாமாம்ல, சொந்த பந்தம் இல்லாட்டி நீங்க ரெண்டு பேரும் வந்து பேச முடியுமாங்க? ஆனா பாருங்க, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும் தாங்க இருட்டா இருக்கும். எங்க சொந்த பந்தங்கள்லாம் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாது.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
உண்மையில பாருங்க, சொந்தம்னாலே ஒரு அன்பு, சொந்தம்னாலே பண்பு, சொந்தம்னா ஒரு தெம்பு.
அன்பு, பண்பு, நீ ஓரம் தான் ஓரமா கிடக்கு கம்பு.
இவ்வளவு பேரும் ரெண்டு பேரும் பேசுறாங்க இல்லங்க. நான் கேக்குறேன், இவங்களுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது இவங்க சொத்து பத்திரம் பணத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு போய் உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா நாங்க பொண்ணு கேட்டாங்க. அப்படி எங்க உற்றார் உறவினர் மாமன் மச்சான் பங்காளி பங்காளி எல்லாம் ஒரு பஸ்ஸோ வேனோ எடுத்துக்கிட்டு போய் ஒரு பொண்ணு கேட்டாதானே பொண்ணு கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
உறவு சொந்தத்தோட போனாதானே நடுவர் அவருடைய பொண்ணு கொடுப்பாங்க. அப்படி பொண்ணை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தவனா வாழ்க்கை எவ்வளவு இன்பமா இருக்கும் தெரியுமா?
எப்படி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலையா இருக்கும்?
ஆஹா ஆஹா.
உண்மை இருவர் என்பதே
உண்மை இல்லை நாம் ஒருவர் என்பதே உண்மை.
உண்மையிலே நடுவர் அவர்களே, இப்படி சொந்த பந்த வீட்டுக்குள்ள வரும்போது தாங்க மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும். நான் கேக்குறேன், இப்ப கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சோன்னா குழந்தை பிறந்துருது 10 மாசத்துல. 10 மாசத்துல குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தை நைட்டு 2 மணிக்கு அழுகுதுங்க.
சரி,
நைட்டு 2 மணிக்கு அழுகும் போது இவங்க பணக்கட்டையும் சொத்து பத்திரத்தை எடுத்து அந்த பொண்ண முன்னாடி அழுகும் போது இப்படி ஆட்டுனா அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமாங்க?
நிப்பாட்டாது. அந்த பெற்ற தாய் வாரி தூக்கி அணைச்சு என் செல்ல மகனே அப்படின்னு இதயத்தோட இதய வச்சாதான் அந்த புள்ள அழுகாம இருக்கும்.
அழுகாம இருக்கும், வளரும், வாழும், சந்தோஷமா இருக்கும். இவங்க சொத்து பத்திரத்தை வச்சு என்ன நடுவர் அவர்களை பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
ஆனா நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்துல சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதுதான் எங்களுடைய சொந்த பந்தங்கிற உறவு நடுவர் அவர்களே. அப்படி வரும்போது வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுதான் இருக்கும்.
ஆஹா ஆஹா. பாட்டாளி ரசிச்சா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, சொந்த பந்தம் வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷங்க கிடைக்குது. உண்மையிலே பாருங்க, இவங்க எதிரணில இருந்து பேசுனாங்கல்ல, மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு வீட்டுல கூப்பிடுறாங்க. காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து, ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க. என்னைக்காவது வீட்டுல உள்ள பொண்டாட்டி இந்தாடா காப்பி
ஏய், ஓம் புருஷன் போய் சொல்லு, இவெல்லாம் வெளியாளு புருஷன்.
அப்படின்னு சொல்லாம குடும்பம் பண்றோம்ல, அவங்க பணத்துக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதானே நான் கேட்கிறேன்.
அதான் சொல்லிவிட்டியே, பேசிக்கிட்டு இருக்க இல்லையானே? ஆனா நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? பணத்துக்காக தானே பேசிக்கிட்டு இருக்க. உண்மையை சொல்லு.
உண்மையில நடுவர்
பணத்துக்கிட்ட இவரை போய் பேச சொல்ற, நீ பணத்துக்காக பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா,
மஞ்சனுக்காக பேச வந்தா காசு வேணாம்ல, நடுவர்கிட்ட தான் காசு வரும்.
காசு எங்களுக்கு முக்கியம் இல்ல.
அப்ப தெரியும் உங்களுக்கு இன்னைக்கு.
சரி, ஆனா உண்மையில எவ்வளவு பேச்சு பேசுறீங்களங்க. இப்ப வந்து நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, உங்க மாமனார் வீட்டுக்குள்ள உங்க சொந்தக்கார வீட்டு கல்யாணத்துக்கு போறீங்க.
சொந்த வீட்டுக்கு போறேன்,
அந்த கல்யாணத்துக்கு போன உடனே வீட்டுல உங்க ஒய்ஃப் வரல, நீங்க மட்டும் போறீங்க. அந்த சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகும்போது முதல்ல வாங்க மாப்பிள்ள, வீட்டுல வரலையா அப்படித்தானே கேட்பாங்க.
அப்படித்தான் கேட்பாங்க. வீடுனா யாரு?
உங்க மனைவி,
பிள்ளைகள், மனைவிகள்,
மனைவிகள் இல்ல மனைவி, குடும்பம்
மனைவி, பிள்ளைகள், அப்பாக்கள், அம்மாக்கள், அம்மம்மா, அப்பாப்பா, தாத்தாமார், பாட்டிமார்
அப்படின்னு உங்க உறவுகளை தானங்க நல்லா இருக்கீங்களான்னு விசாரிப்பாங்க. மாப்பிள்ள உங்கள்ட்ட 1 லட்சம் ரூபாய் பேங்க்ல இருக்கே அது நல்லா இருக்கா? உங்க 10 பவுன் பேங்க்ல இருக்கே அது நல்லா இருக்கா? அப்படியா கேட்பாங்க.
கேட்க மாட்டாங்க.
உறவுகள் சொந்தமா இருந்தா தானங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்குது.
கண்டிப்பா.
உண்மையில பாருங்க, ஒரு வாழ்க்கை என்பது எப்படி தெரியுமா இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது, சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காதுங்க.
ஓஹோ.
அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது சொந்த பந்தங்கிற உறவு நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
அப்படிப்பட்ட உறவு வரும் பொழுது எப்படி இருக்கும் வாழ்க்கை?
எப்படி இருக்கும்?
பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருக்கும்.
ஆஹா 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 ஆஹா. நிறைய பாடக்கூடிய ஆளு, உங்களுக்கு நேரம் கொடுக்க முடியல பாத்தீங்களா? இதான் தேர்தல் நேரம். 4 படத்துல தானே பாடிருக்கிய, சந்தைப்பாடிக்கு வந்துட்டீல்ல, நம்ம காய்கறி கூட விற்கலாம்.
ஆமா நடுவர் அவர்களே. ஆமா,
நீங்க 40 பாட்டுக்கு மேல கூட நீங்க பாடுவீங்க. அடுத்த வருஷம் நிறைய நேரம் தாரோம். நீங்க 100 வயசுக்கு மேல வாழணுமா?
நன்றி நடுவர் அவர்களே.
என்ன
நான் எத்தனை வயசு வரையும் வாழணும் சார்?
எத்தனை வயசுல வாழணுமோ உன் புருஷன்ட்ட கேளு, இங்க வந்து கேட்காத.
ஆனா உண்மையிலங்க எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நாட்டுல பார்க்க முடியாது.
ஓஹோ,
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாருங்க.
அந்த ஆளு விதி பலன்.
காலையில 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
போதையில உளறி இருப்பான் ஒன்னதான்.
என்னத்தான் நடுவர் அவர்களே. ஆனா எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே இதுக்கு என்ன குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உன் கூந்தலை பாத்தீங்களா? உங்களுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட புரட்சி மாதிரியே இருக்கியா?
நடுவர்களே தங்க குட்டினோன்னா அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி என்ன என் முகத்திலே முழிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அவ்வளவு அழகா இருக்கனா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பாப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாரு.
இதுக்கு பேரு தாண்டா விடியா மூஞ்சிங்கிறது.
என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால, மறந்துடாதீங்க.
கூடிய சீக்கிரம் விடியட்டும்.
ஆனா உண்மையில இவ்வளவு பணம் பணம்னு பேசுறாங்கல்ல, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கிடலாமுங்க. இவங்கனால ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை இவங்கனால விலை கொடுத்து வாங்க முடியுமா நடுவர்களே?
கண்டிப்பா வாங்க முடியாதுமா.
ஆனா உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்னையை சேர்த்தணைத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் போது அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர் தாய்மை. அதை ஒற்றுக்கொள்வதுதான் நேர்மை.
ஆஹா.
அப்படிப்பட்ட தாய்மையை அவங்களால காசு கொடுத்து வாங்க முடியாது. அதை கூட அழகா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கிக்கலாம் சொன்னாங்க பாருங்க.
முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு முன்னே தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்.
ஆஹா, அற்புதமேரி.
ஆனா நடுவர் அவர்களே, இப்ப வீட்டுல எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவார்.
பீச்சு கூட்டிட்டு போகலாம், தேர்தல் நேரம், அதனால ரொம்ப கவனமா போகணும். 10 மணிக்கு மேல எதுக்கு பீச்சுக்கலாம்.
ஆனா உண்மையிலே பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு அப்படியே 4 வரி கவிதை சொல்லுவார் பாருங்க. அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லும் அப்படின்னாரு.
கண்ணாடி வாங்கி போட சொல்ல வேண்டியதானே.
உடனே நான் கேட்டேன், நான் அவ்வளவு அழகா இருக்க நானு கேக்குறேன். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேங்கிறார். என்னதான் இப்படி கணவனுக்கு மனைவிக்கு சண்டையா இருந்தாலும் கூட அப்படி சொந்த பந்தத்துல தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பாவும் அம்மாவும் சண்டைய வந்து சரி பண்ணும். இதுதான் சொந்த பந்தத்துக்குள்ள மகிழ்ச்சி நடுவர்களே.
பாரடா கண்ணா,
குடும்பங்களை போதும் என்று கூறடா கண்ணா, போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கீழடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கீழடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
நடுவர் அவர்களே, உண்மையிலேங்க அப்படி மன நிறைவான வாழ்க்கை என்பது சொத்து பத்தத்தை விட சொந்த பந்தங்கள் தான் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொத்து பத்தோடு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சொந்த பந்தங்களோடு வாழ்க்கை வாழ்வதுதான் மன நிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. வாழ்க வளமுடன். பல பிள்ளைகள் பெற்று வளமோடு வாழ வாழ்த்துகிறேன். உன் மகள். வாழ்க்கை உறவுகள் சரியா இருக்கா? சொந்தம் சரியா இருக்கா? சொத்து சரியா இருக்கா? தேவை. சொந்தம் எப்படி இருக்கு? ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரம் புள்ள, இப்ப பிறக்கிற ஊரம் கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு. பணம், சொத்து. இப்ப பணம் ஒரே பணம் தான். ஆனா அந்த பணம் இந்த உலகத்துல எத்தனை பேர்ல சுத்துது தெரியுமா? பணத்தை கொண்டே கோயில்ல போட்டோம்னா அதுக்கு பேர் காணிக்க. அதே பணத்தை ஒரு தொழில போட்டோம்னா அதுக்கு பேர் முதல். அதே பணத்துக்கு கொஞ்சம் பணம் ரிட்டர்ன் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணம் வராம போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம். அதே பணத்தை ஒருத்தன் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல். அதே பணத்தை அவன் கொஞ்சம் திருப்பி கொடுத்தானா அதுக்கு பேர் வட்டி. அதே பணத்தை அவன் கொடுக்காம விட்டானா அதுக்கு பேர் வராக்கடன். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்க்குற கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. அதே பணத்தை ஒரு மாசம் சென்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனவனு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன். அதே பணத்தை ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் மொய்யி. அதே பணத்தை பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கொடுத்தானா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை வக்கீல்கிட்ட கொடுத்து டைவர்ஸ் வாங்கினா அதுக்கு பேர் பீஸு. அதே பணத்தை டைவர்ஸ் ஆன ஒண்ணு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம். ஒரே பணம் தான் இந்த உலகத்துல இத்தனை பேர்ல சுத்துது. உலக பணக்கார நாடுகளை அறிவிக்கிறான், உலக பணக்கார வரிசையை அறிவிக்கிறான். எங்கேயாவது உலக பாசக்கார நாடுன்னு சொல்லியிருக்கானா? உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா? இன்னைக்கு நம்ம கம்பராமாயணம் படிக்கிறோமே, அந்த கம்பராமாயணத்தை கம்பர் எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்ற ஒரு மனிதன் பணம் கொடுக்கலன்னு சொன்னா இன்னைக்கு கம்பராமாயணம் கிடையாது. பணம் தான் சார் வாழ்க்கை. வருமானம், வருமானம் என்ற வார்த்தைக்குள்ளுதான் மானம் என்ற சொல்லும் அடங்கி இருக்கிறது. வருமானம் இருந்தா தான் ஒருத்தன் மானத்தோட வாழவே முடியும். பணம் இருந்தா எவன் வேணாலும் வந்து ஒட்டிக்கிடுவான். இதே பணம் இல்லாம ஏழையா இருந்தான்னு வச்சுக்கோங்க, சொந்தக்காரனை கூட சுத்தி விட்டுருவாங்க. இதே பணம் நிறைய வச்சிருந்தான்னா தூரத்து சொந்த கூட எங்க அண்ணன், எங்க அப்பா, எங்க சித்தப்பா, எங்க மாமா, எங்க மச்சாம்பன். இதே பணம் இல்லாம இருந்தான்னா சொந்த அண்ணன் கூட சுத்தி விட்டுருவாங்க. இவர் யார் தெரியுமா? எங்க அப்பா இருக்காருல, அவர் பொண்டாட்டிக்கு மூத்த மகன் சொல்லி விட்டு போயிடுவாங்க. பணம் தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கிற காரணத்தினால மனிதனுக்கு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவை சொத்து பத்து, சொத்து பத்து என்று நான் தீர்ப்பளித்தால் விடுறா, உட்கார்றா உட்கார்றா, இது ரெண்டு விட்டு சாத்தினா எவன் தாங்கிறது? இது உயரத்துக்கு எட்டிக்கிட்டு அரையும் ஏதோ ஒண்ணு பண்ணும். ஆனா அது உயரத்துக்கு வயிற்றுலேயே குத்தும். அவ்வளவுதான், அவ்வளவு உயர கண்டிஷன்.
இப்ப சொந்த பந்தம் என்னன்னு பார்க்கணும். இப்ப பட்டிமன்றம் முடியும், நான் அப்படியே காலை 4 மணிக்கு வீட்டுக்கு போவேன். போன உடனே என் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவை திறப்பா, வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே எப்படி இருந்தது அப்படியா கேப்பா. பாப்பா தானா பைத்தியத்தை ஊர் சுத்துறா ஊர் சுத்திரா போடா அப்படின்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சுன்னா ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேப்பா. என்னன்னு தெரியலமா, என்னால சரியா பேச முடியலமா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் 3 தாய் இருக்கிறாள் என்பது யாரும் மறுக்க முடியாது. வீட்டுல போய் அம்மா தலைவலின்னா எங்க அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டு படுறாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிட்டு படுங்கம்பாங்க. அம்மா தலைவலினா எங்க அம்மா மாத்திரை தரவும் வேணாம், என் மனைவி தைலம் தரவும் வேணாம், என் மக ஒடியாந்த அந்த பிஞ்சு விரலால இங்கேயாப்பா தலைவலிக்குன்னு கையை வச்சா சரியா போகும். எத்தனை கோடி பணத்துக்கு ஈடாகாது என் மகளுடைய அந்த பிஞ்சு விரல்கள் என் மீது படுவது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப நாங்க மனைவியை கேலி பண்றோம், கிண்டல் பண்றோம். யார்கிட்ட தெரியுமா மனைவியோட அருமையை கேட்டு பார்க்கணும்? கடைசி காலத்திலே மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அவனிடம் அந்த தகப்பனிடம் கேட்டு பாருங்கள், மனைவி என்ற சொந்தத்தினுடைய அருமை புரியும். பிள்ளையினுடைய அருமையை யார்கிட்ட தெரியுமா கேட்டு பார்க்கணும்? நம்ம சொல்றோம் பிள்ளையாது வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்குது இல்லையே, கிளச்சி கிளச்சி போட்டுருதேன்னு சொல்றோம். 10 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக வைத்த பொருள் வைத்த இடத்திலே இருக்கிறதே, கிளைத்து போட பிள்ளை இல்லையே என்று ஏங்குகிற பெற்றோரிடம் கேட்டு பாருங்கள், அந்த பிள்ளையினுடைய சொந்தம் என்னவென்பது தெரியும். யார்கிட்ட தெரியுமா கேட்கணும்? இந்த சொந்த பந்தங்கிறது எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு வீட்டுல வயசான தாத்தா இருப்பாரு, பாட்டி இருப்பாங்க. தாத்தா அந்த பேரன் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவான், வேனை விட்டு இறங்குவான். தாத்தா போவார், டேய் அந்த பேக்கை தாடா தாத்தா மாட்டிக்கிறேன். வேணாம் தாத்தா உனக்கு வயசாயிடுச்சு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு அவன் மாட்டிக்குவான். டேய் லஞ்சு பேக்காவது கூட நான் கொண்டு வரேன். வேணாம் தாத்தா உனக்கு வயசாயிடுச்சு நான் வச்சுக்கிறேன் தாத்தா அப்படிம்பான். அது இவ்வளவு சொல்லிவிட்டு சொல்லுவான், தாத்தா என்னைய தூக்கு தாத்தா அப்படிம்பான். இதான் தாத்தாவுக்கும் பேரனுக்குமான உறவு. அது எங்க இருக்கு? தாத்தா ஊர்ல பெரிய மனுஷனா இருப்பார், ஒயிட் அண்ட் ஒயிட் நீட்டா ட்ரெஸ் போட்டிருப்பாரு. யாருமே அவர் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. ஆனா பேரை என்ன பண்ணுவான், அப்படியே 2.5 வயசு போய் ஓடியாருவான். அப்படியே அந்த ஏய் பெரியசாமி அப்படின்னு கூப்பிடுவான் தாத்தா பேரை. இவர் சந்தோஷப்படுவார். இதான் தாத்தாவுக்கும் பேரனுக்குமான உறவு. அவரு யார் வீட்லயும் எச்சி சோறு சாப்பிட மாட்டார். அவங்க வீட்டுல அவருக்குன்னே ஒரு தனி பிளேட் இருக்கும், அவர் சாப்பாடு சாப்பிடுவார். அடுத்தவங்க சாப்பிட்டதுல இவர் சாப்பிட மாட்டார் இந்த தாத்தா. ஆனா அந்த பேரை போய் என்ன பண்ணுவான், 2.5 வயசு பையன் தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, அப்படியே ஓடியாருவான். அப்படியே அந்த சர்ன்னு ஒண்ணு கடிப்பான், தெரிச்சு விடுவான். அவரு எங்க பேராண்டி எங்க குலசாமி அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. இதானே என் உறவு. ஆனா தாய் மாமன் ஒரு உறவு இருக்கு பாருங்க, அந்த உறவை எதுவும் மிஞ்ச முடியாது. இப்ப பிள்ளைக்கு காது குத்தணும்னா அந்த கரண்ட் இப்ப தாயா வருது. பிள்ளைக்கு காது குத்தணும்னா அந்த பெத்த தாய் என்ன பண்ணுவா, என் தம்பி இருக்கவனா இருந்தாலும் சரி இல்லாதவனா இருந்தாலும் சரி பரதேசியா இருந்தா கூட அவன் மடியில உட்கார வச்சுதான் அந்த பிள்ளைக்கு காது குத்துவா. இதான் தாய் மாமன் உறவு. ஒட்டஞ்சத்திரம் பக்கத்துல ஒரு அம்மாவுக்கு கூட பிறந்த தம்பி இறந்து போயிட்டான். 22 வயசுல இறந்து போயிட்டான். அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? தான் பிள்ளைக்கு காது குத்தன்மைன்னு சொல்லி 7 லட்சம் ரூபாய்க்கு மெழுகுல தன் மகன் தம்பி மாதிரியே சிலை செஞ்சு உட்கார வச்சு அவன் மடியில வச்சு காது குத்தினான். இதான் தாய்மாமன் உறவு. இன்னைக்கு அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே பணம் என்பது வரும் போகும், சொத்து என்பது தேவைதான், வாழ்வதற்கு சொத்துக்கள் தேவைதான். ஆனால் இதையும் தாண்டி ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொத்து பத்துக்களை விட சொந்த பந்தமே என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.